Breaking news, bus simulator Indonesia கேமில் நடந்த சம்பவம்.
மர்மமான முறையில் காணாமல் போன ஏரோபிளேன்.
ஏரோப்ளேனை தேடிச் சென்ற டாடா சுமோ. நடந்தது திருட்டா அல்லது கடத்தலா? நடந்தது என்ன? வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஹை காய்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Aeroplane ஓட்ட வந்திருக்கோம். Aeroplane நம்ம ஊருக்கு வந்திருக்குன்னு சொன்னாங்க. அதனால் நம்மளும் Aeroplane வந்து பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஏரோப்ளேனை எடுத்துகிட்டு போகும்போது ஹைட் ஆகும். நம்ம அதை அந்த ஹைட்லேயே மரத்தை எதுவும் இடிக்காமல் ஓட்டணும் கைஸ். அதுதான் நம்மளுக்கு சேலஞ்சு. வர நம்ம ஃப்ளைட் எடுத்துட்டோம். நம்ம மரத்தில் இடிக்காமல் போகணும். நம்ம ஃப்ளைட்டை டேக் ஆஃப் பண்ணியாச்சு. டேக் ஆஃப் பண்ணி இருக்கு. அடே என்னடா அது, ஏதோ உடஞ்ச மாதிரி சத்தம் கேட்குது.
ஐயோ!
அண்ணே அண்ணே, இன்ஜின்கிட்ட இருக்க அந்த ரைட்டு உடஞ்சி போச்சுண்ணே. நீ மரத்தில் மோதாமல் ஓட்ட போகிறது தான் சேலஞ்சு. ஆனால் நீ மரத்தில் மோதிக்கிட்டே இருக்கண்ணே. நிறுத்துண்ணே ஒரு இடத்துல.
ஏதாவது ஒரு ரோடு பார்த்து நிறுத்துனா ஐயோ திருப்பி எல்லாத்துலேயும் மோதிக்கிட்டே தானே இருக்குது. இந்த ஃப்ளைட்டை ஓட்டுறது ஒன்று, இது ஓட்டுறது ஒன்று.
ஆஹா.
தம்பி நிறுத்திட்டு இருந்தால் ஒரு இடத்துல நம்ம வந்து ஒரு பத்திரமான இடத்துல பார்க் பண்ணிடுவோம்டா ஃப்ளைட்டை. ஏன்னா இப்போ நம்ம ரோட்டில் நிறுத்திட்டு போனால் இருக்கிறவங்களாம் இடிச்சிட்டு போவான்டா. ஆனால் என்ன நம்ம பஸ் வந்து ஐயோ கொஞ்ச நாளாக பஸ் ஓட்டிருக்கோம், பஸ்ஸுன்னே வருதுடா. நம்ம ஃப்ளைட் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்கிறா. டேக் ஆஃப் கியர் போட்டு தான் நம்ம எடுத்து வந்துருக்கோம். அப்பயும் வந்து நொறுங்கிடுச்சு. சரி நம்ம ஏர்ஹோஸ்டர் அந்த இன்ஜினியர்கிட்ட சொன்னால் சரி பண்ணி கொடுத்துருவான். இப்போ வந்து ஏர்போர்ட்டு கண்ட்ரோல் ரூமுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டு நம்ம வந்து ஒரு இடத்துல Aeroplane நம்ம பார்க் பண்ணிடுவோம். டேக் ஆஃப் கியர் போட்டால் கொஞ்சம் தூரம் தூக்குங்க, ஹைட் ஆகுது, அதுக்கு மேலே தூக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃபார்ம் பண்ணிட்டு நம்ம வந்து பல்ல நிறுத்திடுவோம். நாளைக்கு வந்து பார்ப்போம். நாளைக்கு இன்னொரு ஒரு ஹைவே மேப் போட்டிருக்கு. அதில் வந்து நாளைக்கு நம்ம Aeroplane எடுத்துகிட்டு போய்ட்டு ட்ரை பண்ணுவோம். ஆனால் இங்கேருந்து எப்படி எடுத்து போகிறதுன்னு தெரியலடா தம்பி.
அண்ணே நீ கவலைப்படாதண்ணே, அது இன்னொரு ஏரோப்ளைனை கூட அங்கே வச்சு தூக்கிட்டு போயிடுவாங்க. இவனுங்களுக்குலாம் என்ன ஐடியாவாக இல்லை, என்ன டெக்னாலஜிலாம் எவ்வளோ வளர்ந்துருக்கு. நீ ஏண்ணே கவலைப்படுற? நம்ம வந்து பார்க் பண்ணிட்டு மட்டும் பாருண்ணே, சுற்றியும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாண்ணே. சரிண்ணே, நாளைக்கு பார்ப்போம்.
சரிடா தம்பி, நாளைக்கு பார்க்கலாம், பாய்.
One day later.
நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.
என்னடா தம்பி, ஏதாவது ஸ்பெஷலாக வடிவேல் காமெடியில் பயங்கரமாக போட்டுட்டு வர?
ஆஹா.
என்னடா இதுக்கும் வடிவேல் டைலாக் தானா?
ஆமாண்ணே, சந்தோஷமாக இருக்கேன். ஏன்னா அந்த ஏரோப்ளேனை எப்படி அங்கேருந்து தூக்கிட்டு போக போகிறாங்கன்ட்டு இன்றைக்கி தானே பார்க்க போகிறோம். அதனால் கொஞ்சம் க்யூரியாசிட்டியாக இருக்குதுண்ணே.
இருக்குண்டி இருக்கும் உனக்கு. அங்கேருந்து நான் தான் அதை வேறு எப்பயும் கண்ட்ரோல் பண்ணணும்னு எனக்கு வேறு ஃபோன் பண்ணி சொல்லிவிட்டாங்க. எப்படி இது பண்ணுறதுன்னு தெரில. இந்த பக்கம் தான் போகணும்னு நினைக்கிறேன்.
ஆமாண்ணே, இந்த பக்கம் போகணும். என்னன்னு சொல்கிற, நீ தான் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்போ உன் பக்கத்தில் வந்து நான் தான் சிக்னல் ரேடார்லாம் சொல்லணுமா?
ஏன்டா தம்பி பயப்படுற?
ஏன்னா இப்போ நான் பயப்படாமல் இருக்க முடியுமா? சேலஞ்சு சேலஞ்சுன்னு மரத்தில் மோதாமல் இருப்பேன்னு சேலஞ்சு சேலஞ்சுன்னு சொல்லிவிட்டு மரத்தில் மோதி ஒரு இன்ஜின் லைட்டே உடச்சி வச்சுட்டேன். அதனால தானே நம்ம போய்ட்டு அங்கே போய் நிறுத்தணும். பின்ன பயப்படாமல் இருக்க முடியுமா?
சரிடா தம்பி, அது இருக்கட்டும். ஆமாம், எதுக்கு நம்ம காரில் ஏறின உடனே அந்த பாட்டை போட்ட?
ஆமாண்ணே, இந்த வடிவேலு பாட்டு தானே சொல்கிறீங்க. அதான் நீ இப்போ ஏற்கனவே ஒரு 2 லாரி வீடியோவுக்கு நீ இந்த கார் தான் யூஸ் பண்ண, லாரி எடுத்துகிட்டு வரத்துக்கு. அதான் இந்த வண்டியை விடவில்லையே அப்படின்ட்டு உனக்கு ஏற்ற மாதிரி ஒரு சங்கம்
முடியாது. லொக்கேஷன் பக்கத்தில் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். கொஞ்சம் என்னென்னு பார்த்து சொல்கிறியா?
போட்டோன்னே. இந்த பாருங்க, ட்ரைனிங் வந்துடுச்சு. இந்த ட்ரைனிங் இவ்வளோ தானே. ஆனால் என்னண்ணே, இங்கேருந்து பார்த்தா ஏரோப்ளேன் தெரியும், ஆனால் காணோம்.
அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
டேய் டேய் ஆமாடா, இங்கே எத்தனை Aeroplane தூக்கிட்டு போயிடுவான். தூக்கிட்டு போயிட்டானா இல்லை எங்கேயாவது அந்த முதல்ல அந்த ஏர் கண்ட்ரோலுக்கு ஃபோனை போடுறா தம்பி.
என்ன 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 ஃபோன் பண்ணுறேன், என்ன என்ன என்ன?
சரி தம்பி, ஃபோன் பண்ணுறேன். நான் போய்ட்டு பக்கத்தில் எங்கேயாவது இருக்கான்னு பார்த்துட்டு வரேன்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஹலோ சார், கோ பைலட் பேசுகிறேன் சார்.
என்ன சொல்லுப்பா தம்பி.
சார், நேற்று எடுத்துகிட்டு வந்து நிறுத்தி இந்த ஏரோப்ளேன் எவனோ தூக்கிட்டு போயிட்டா சார்.
தம்பி, அந்த ஏரோப்ளேன் மொத்தம் 20 கோடி ரூபா.
அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
அந்த ஏரோப்ளேனை தூக்கிட்டு போகிறதுக்கு அது என்ன சின்ன பைக்காப்பா? ஏப்பா அப்படி பண்ணுறீங்க? அந்த ஏரோப்ளேன் எல்லாம் வந்தீங்கன்னா உங்களுக்கு வேலையே கிடையாதுப்பா. அப்புறம் ஜெயிலில் தான் போடுவோம்.
நான் அந்த ஏர்போர்ட் கண்ட்ரோலர்கிட்ட சொன்னேனே, அவர் என்னன்னா 20 கோடி ரூபா அந்த ஃப்ளைட்டு.
என்னது 20 கோடியா?
அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஆமாண்ணே, 20 கோடியாண்ணே.
ஓகே கைஸ், அந்த ஏரோப்ளேன் யார் திருடி போயிருப்பா, எங்கே இருக்கும் அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏரோப்ளேனை கண்டுபிடிச்சிட்டு பார்ட் 2 வீடியோ போகிறேன். Thank you guys.